பசுமை பூமியின் சார்பாக இந்த peravurani கிராமத்தில் உள்ள இளைஞர்கள், இளைஞிகளை, இளைய தலைமுறைகளை அடுத்த தலைமுறை சாதனை சாதனையாளராக விளையாட்டுத்துறையை ஒரு அரசாங்கம் மட்டுமே எல்லா பணிகளையும் செய்து மக்களை மேம்பா மேம்பாடு அடைய செய்து விட முடியாது. அந்த இறைப்பணிக்கு இணையான தொண்டுள்ளம் படைத்த சமுதாய சிந்தனைகளோடு நமக்கு இந்த சமுதாயம் என்ன செய்தது என்று கேட்பதை விட நாம் இந்த சமுதாயத்திற்கும் நாம் இந்த பிறந்த மண்ணிற்கும் என்ன சேவை செய்திருக்கிறோம் என்பதுதான் ஒரு மனிதனாக பிறந்த ஒவ்வொரு வேறுடைய அடையாளம். அந்த வகையில் நம்ம peravurani மண்ணில் ஏறக்குறைய ஐந்து ஆண்டுகளாக சோழநாடு கிராமப்புற விளையாட்டு அறக்கட்டளை கெயின் ஸ்போர்ட்ஸ் அகாடமி வாயிலாக இந்த peravurani சுற்றி உள்ள கிராமங்கள், அந்த கிராமங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, ஒரு வழிகாட்டி, ஒரு விழிப்புணர்ச்சி இயக்கமாக இந்த சோழ நாடு கிராமப்புற விளையாட்டு அறக்கட்டளை கெயின் ஸ்போர்ட்ஸ் அகாடமி இங்கு உள்ள திறமையால இளைஞர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு விளையாட்டுத் துறையில் மேம்பாடு செய்து அந்த விளையாட்டு துறைக்கு தேவையான பயிற்சியை, அவங்களுக்கு தேவையான உணவு, உடை, பயிற்சி, இதை உண்மையிலே அந்த கெயின் ஸ்போர்ட்ஸ் அகாடமி வந்து அவர்களுக்கு இலவசமாக, ஏன்னா இன்னைக்கு பிறந்த குழந்தைக்கு தாய் தந்தை கூட உறுதுணையாக இல்லை. இன்னைக்கு தந்தை பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய தந்தை, பிள்ளைகளை அரவணைக்க வேண்டிய சமுதாயம் இன்னைக்கு மது, போதை, கஞ்சா, இத மாதிரி மது பழக்கங்களுக்கு இன்னைக்கு பிள்ளைங்க சீரழிந்து கொண்டிருக்கின்றதை மாற்றி இன்னைக்கு இந்த கெயின் ஸ்போர்ட்ஸ் அகாடமி அந்த பிள்ளைகளுக்கு விளையாட்டுத்துறையில் பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் இலவசமாக அதை செய்து இன்னைக்கு ஏறக்குறைய ஐந்து ஆண்டுகளாக இன்னைக்கு முப்பத்தெட்டு பிள்ளைகளை இன்னைக்கு நாம் வந்து இன்னைக்கு எவ்வளவோ பணம் கொடுத்து தமிழ்நாட்டில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட மிக பெரிய செல்வந்தர்கள் படிக்க வேண்டிய இடத்துல அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ரூபா கூட செலவு இல்லாம அந்த பிள்ளைகளை இன்னைக்கு அந்த காலேஜில் படிக்க வைத்து அந்த இறைப்பணியில் அந்த தொண்டு உள்ளத்துல உண்மையிலே சோழநாடு கிராமப்புற விளையாட்டு அறக்கட்டளை கெயின் ஸ்போர்ட்ஸ் வந்து இன்னைக்கு அந்த பிள்ளைகளுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறதுல உண்மையிலே நாங்க பசுமை பூமியின் சார்பாக அவங்களுக்கு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு அந்த பங்களிப்பில் நம்ம பசுமை பூமியை ஈடுபடுத்தி கொண்டதற்கு மனதார நாங்க வந்து பசுமை பூமியின் சார்பாக நாம் மனமகிழ்ச்சி அடைகின்றோம்.